Hi all, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தக்காளி தொக்கு. So a very tasty and healthy recipe. ஹோம்மேடாக இருக்கிறதால இதோட பெனிஃபிட்ஸ் அதிகம். நம்ம இது எல்லா விதமான ஃபுட் ஐட்டம்ஸ் லைக் சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே நம்ம இதை தொட்டுட்டு சாப்பிட முடியும். இது ஊறுகாயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். Very tasty. நம்ம இதை இன்றைக்கி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம இப்போ ஒரு ஆறு ஏழு தக்காளி எடுத்துகிட்டு நல்ல ஒரு க்ளீன் பண்ணி ஃபஸ்ட்டு செய்யணும். So cleanliness forms the base of cooking இல்லைங்களா? அதனால இந்த தக்காளிகளை முதல்ல எடுத்து நல்லா வாஷ் பண்ண போகிறோங்க. அந்த ஒரு வாஷிங் ப்ராசஸ்க்கு மேக்ஸ் ஆஃப் ஒரு டூ மினிட்ஸ் ஆகும், அவ்வளவுதான். ஆனால் அது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் ரொம்ப அதிகம். அதனால் ஒவ்வொரு தக்காளியுமே நல்லா கையால் அப்படி கலந்து விட்டு எல்லா தக்காளியும் ப்யூராக வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு ஒவ்வொரு இதையும் ஃபைன் சாப் பண்ண போகிறோம். எல்லா தக்காளியும் ஃபைன் சாப் பண்ணி சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சாச்சுங்க. இந்த சின்ன பீஸ் எல்லாத்தையும் எடுத்து நான்ஸ்டிக் கடாயில் போட போகிறோம். அதையும் நான் உங்களுக்கு I will show you the video என்ன செய்ய போகிறோங்கிறது. இப்போ இந்த தக்காளி அத்தனையுமே ஃபைன் சாப் பண்ணிவிட்டு நான்ஸ்டிக்கில் போட்டுடுறோம். போட்டுட்டு அதை ஒரு லிட்டை போட்டு கவர் பண்ணிவிடுவோங்க. கொஞ்சமாக தண்ணி, லைக் ஒரு கால் டம்ளர்லாம் அவசியம் இல்லை, ஒரு கால் டம்ளருக்கும் கீழாகவே குறைவாகவே இதை தண்ணியை விட்டு அந்த லிட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டோம்னா குக்கிங் டைம் மேக்ஸ் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் தான் குக் ஆகுங்க. அந்த குக்கிங் டயத்துலேயே வந்து அந்த தக்காளி எல்லாமே ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். So no need of adding anything further apart from water. இந்த தண்ணியை தவிர எதுவுமே இப்போ ஆட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஸோ இதை லிட்டை போட்டு மூடி விட்டுருவோம். மூடி விட்டாக்கா அந்த ஹீட்லேயே அது நல்லா வெந்து சாஃப்டாகி வரும். அப்போ சாஃப்டாகி நம்ம வந்துட்டு இதில் என்ன செய்கிறோம் அப்படின்னா, மேஷ் பண்ணி யூஸ்வலாக இந்த உருளைக்கிழங்குலாம் மேஷ் பண்ணுவாங்களா, அது மாதிரி எல்லாம் இதுக்கு தேவையே கிடையாது. அந்த ஹீட்லேயே அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதுவே ஆட்டோவாக மேஷ் ஆகிருக்குங்க. நம்ம கரண்டியை விட்டு கலரும் பொழுதே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா தெரியும். ஸோ இப்போ இதோட டோட்டல் குக்கிங் டைமை நம்ம மினிமைஸ் பண்ணிடணும். ஏன்னா ஒரு குக்கிங்கை வந்து விரைவாகவும் செய்யணும், அதே சமயத்தில் சுவையாகவும் செய்யணும், சத்தாகவும் செய்யணும். ஸோ அதுதான் நம்மளோட குக்கிங் எய்மாக இருக்குங்க. இப்போ இது நல்லா குக் ஆயிடுச்சான்னு ஒரு தடவை பார்த்துக்குவோம். நல்லா கலரி விட்டு பார்க்கும்பொழுதே பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாமே சாஃப்டாக ஆரம்பிச்சிடுச்சு. So another max of three மினிட்ஸ்லேயே இது இன்னும் நல்லா குக் ஆயிரும். So once again we will cover the tomatoes with lid. இன்னும் திருப்பி மூடியை போட்டு கொஞ்சம் நல்லா இது பண்ணிக்குவோம். இப்போ தேவையான அளவு உப்பையுமே கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை ஆட் பண்ணோம். அதே சமயத்தில் உப்பை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு ஃபுல் டீஸ்பூன் Kashmiri Chiili அதையும் நம்ம இப்போ போட்டுடலாம். ஓரளவு இந்த சாஃப்ட் ஆன உடனே அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ரெண்டு ஸ்பூன் நல்ல காஷ்மீரி சில்லி போட்டு கலந்து விட்டு திருப்பியும் லிட்டை போட்டு மூடிடுவோம் நம்ம.
இது வந்துட்டு ஒன்ஸ் அகெயின் அந்த கரண்டியால் கலந்து விட்டுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து இந்த உப்பு மிளகாய்த்தூள் எல்லாமே தக்காளியோடு சேர்ந்து அப்படியே நல்லா சாஃபன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நம்ம அந்த ஒரு ப்ராசஸை முடிச்சுட்டு we will move on to the next stage. ஒரு டூ செகண்ட்ஸில் இதை நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. இப்போ மூடியை போட்டு மூடிட போகிறேன் டூ மினிட்ஸு. அடுத்தது நம்ம பாயில் பண்ணுறதுக்கு ஹீட் ஆகிறதுக்கு தான், பாயில் கூட வேணாங்க, ஹீட் பண்ணுறதுக்கு ஆயிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆயிலை ஹீட் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் சிம் பண்ணிடுறேங்க, ரொம்ப ஹையில் வேணான்ட்டு. இப்போ இந்த ஆயிலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு போதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் உரது தால். ஆஸ் யூஷுவல் என்னோடய வீடியோஸ் எல்லாத்துலேயும் சொல்கிற மாதிரி இந்த உரது தால் வந்துட்டு கோல்டன் கலரில் வரணும். Gold fry golden colour frying தான் நம்மளோட அல்டிமேட் இதுவே. ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த கடுகு கொஞ்சம் பொரிந்த உடனேயே நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் உரது தாலையும் உளுந்தம் பருப்பையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம்தான் அடுப்பில் விடுவேன். ரொம்ப வந்து ஃபுல்லாக செவந்து வர்ற அளவுக்கு அடுப்பில் போடுறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக அந்த ஹீட்லேயே ஆறாப்பில் இதை நான் ஒரு ஸ்டேஜில் ஒரு மேக்ஸ் ஆஃப் ஒரு அந்த கடுகு பொரிந்து வரும்போதே நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேங்க. அது அந்த பக்கம் ஆயில் is very ready. நம்ம எடுத்து இப்போ விட போகிறோம். அதுக்கு முன்னாடி தக்காளி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் வாங்க. இப்போ மூடியை எடுத்துட்டு நல்லா கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா இந்த உப்பு காரப்பொடியோட தக்காளி நல்லா ஒன்றாப்பில் வந்து நல்லா சாஃபன் ஆகிருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அந்த ஆயிலை போர் பண்ணிடலாம். அப்படியே அதை எடுத்து முடிச்சு விட்டுடலாம். ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ இந்த ஆயிலை எடுத்து அதில் போட்டுருவோம். ஒரு செகண்ட். இந்த ஆயில் சில பேர் வந்து ஆயிலோட இதாக இருக்குமா அப்படின்வாங்க, ஒத்து வருமானுவாங்க. நல்லா அப்சர்வ் ஆகுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு அரை டம்ளர்னால் நூறு எம்எல் எண்ணெய்க்கு மேலே தேவையே இருக்காதுங்க. ஏன்னா நான் என்னோடய வீடியோஸ் என்னோடய ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப மினிமம் ஆயில் தான் நான் எடுத்துக்குவேன். ரொம்ப ஹை அமௌண்ட் ஆஃப் ஆயில் நான் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ நூறு எம்எல்லுக்குள்ளே தான் நான் சுட வச்சுருக்கேன். அந்த நூறு எம்எல் ஆயிலை இதில் போட்டு நல்லா கலந்து விடுறேன் பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே ஆயில் அப்சார்ப் ஆகிடும். இன்கேஸ் அடிஷ்னல் ஆயில் இருந்ததுன்னா it will settle in the bottom, we can easily extract it. நம்ம எக்ஸஸ் ஆயிலை கூட நம்ம அதுலேருந்து எடுத்து கொஞ்சம் தனியாக வேணும்னா எடுத்து வச்சிடலாம். எக்ஸஸாக இருந்ததுன்னா இந்த நூறு எம்எல் தாங்கும்போது எக்ஸஸாக இருக்க வாய்ப்பில்லை. இன்கேஸ் ஏதாவது எக்ஸஸ் ட்ராப்பிங் இருந்ததுன்னா கொஞ்சம் எடுத்து வைங்க. அதர்வைஸ் இந்த தக்காளியே எல்லாத்தையும் அப்சார்ப் ஆகிடும். நான் எப்போவுமே மினிமம் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். That is good for health also. அதனால் இப்போ நம்ம யூஸ் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தாக்கா தக்காளி, உப்பு, காரப்பொடி, இது கடுகு, உளுந்தம்பருப்பு, ஆயில் ஒரு நூறு எம்எல் தாங்க. ஏழு எட்டு ஆறு ஏழு தக்காளி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும்தான் யூஸ் பண்ணது, இவ்வளவு தான். இதோட குக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மேக்ஸிமம் ஒரு Seven to ten மினிட்ஸில் it is getting ready. A very tasty தக்காளி தொக்கு is ready. இதை அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு we can have it in a plate. Two minutes அப்படியே மாற்றிடுறேன். So the final phase of தக்காளி தொக்கு is ready. இது வந்துட்டு it is ready for consumption. நான் as told by me earlier, இதை நீங்கள் எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்ஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் சாதத்தில் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸும் கொடுங்க. We are here to supply with more more recipes. Thank you.